அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேர் முகமது கவுஸ். என்னுடைய கேள்வி நோன்பு சம்பந்தமானது. இப்போ ரமலானுடைய மாதத்தில் கடமையான நோன்பு இருக்கு இல்லையா, அதில் சில விதிவிலக்குகள் இருக்குது. நோயாளியாக இருந்தாலோ, பயணத்தில் இருந்தாலோ, மாதவிடாய் பெண்களாக இருந்தாலோ அவங்க வேறு நாட்களில் வச்சுக்கலாம். இது மாதிரி சுன்னத்தான நோன்புகளையும் வைக்கலாமா? அரஃபாவுடைய நோன்பு, ஆசுராவுடைய 9, 10, வியாழன் திங்கள் வைக்கக்கூடிய நோன்பு, 13, 14 மாதத்தில் 3 நாள் வைக்கிறாங்கல்ல, இது மாதிரி சுன்னத்தான நோன்புகளை வேறு நாட்களில் அந்த சொல்லப்பட வைத்துக்கொள்ளலாமா?
சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ரமலான் மாத நோன்பை பொறுத்தவரையிலையும் அதில் ஒரு சிறிய சலுகை சில வகையினருக்கு அல்லாஹ் கொடுத்துருக்குறான். நோயாளியாகவோ பயணத்திலோ இருந்தால், தூய்மையற்ற பெண்கள் இருக்கும் பொழுது அவங்க அந்த நோன்பை வேறு நாளில் நோன்பு வைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் ஒரு அனுமதியை கொடுக்குறான். ஃபமன்கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். உங்களை யார் நோயாளியாக இருக்கிறீர்களோ அல்லது பயணத்தில் இருக்கிறாரோ ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், வேறு நாட்களில் அவர் கணக்கிட்டு கொள்ளட்டும். எத்தனை நாள் நோயின் காரணத்தினால் நோன்பை மிஸ் பண்ணுறாரோ, 3 நோன்பை விட்டுட்டாரு, 3 நோன்பை வேறு நாளில் ரமலான் முடிந்து வேறு நாட்கள் அவர் வைத்துக் கொள்ளலாம். இப்படியான ஒரு அனுமதி அல்லாஹ் கொடுக்குறான். இந்த அனுமதி அல்லாஹ் யாருக்கெல்லாம் கொடுக்குறான்? நோயாளிகளுக்கு கொடுக்குறான், பயணத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்குறான், மாத விலக்கு ஏற்படக்கூடிய பெண்களுக்கு அல்லாஹ் கொடுக்குறான், பாலூட்டக்கூடிய பெண்களுக்கு கொடுக்குறான். இப்படியான சில வகையினருக்கு அல்லாஹ் இந்த அனுமதியை கொடுக்குறான். இந்த அனுமதி ரமலான் மாத நோன்புக்கு இந்த அனுமதி இருக்கிற மாதிரி, சலுகை இருக்கிற மாதிரி, ஏனைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிற அல்லது ஆர்வமூட்டுகிற நஃபிலான உபரியான நோன்புகளுக்கு இந்த சலுகை, சுன்னத்தான நோன்புகளுக்கு இந்த சலுகை இருக்கிறதா? உதாரணமாக அரஃபாவுடைய நோன்பு வருகிறது. துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 9 அரஃபாவுடைய நோன்பு வருகிறது. முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை 9, 10 ஆஷூராவுடைய நோன்பு வருகிறது. இது அல்லாமல் வாரத்தில் திங்கள் வியாழன் 2 நாள் நோன்பு வைப்பதற்கு ரசூலுல்லாஹ் வழிகாட்டி இருக்கிறாங்க. ஐயாமுல் பியல், வெள்ளை நாட்கள், ஐயாமுல் பியல் என்று சொல்லப்படுகிற பிறை 13, 14, 15 இந்த நாளில் உள்ள நோன்புகள் இருக்கிறது. அப்போ இப்படியான நோன்புகளை எல்லாம் வேறு நாட்கள் நோயின் காரணத்தினால வைக்க முடியலை, அல்லது பயணத்தில் இருக்கிறதுனால வைக்க முடியலை, வேறு நாளில் வைத்துக் கொள்வதற்கு சலுகை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏனைய நோன்பு சலுகை கிடையாது. அது தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன் அந்த சலுகை கிடையாது? சலுகை கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ அரஃபாவுடைய நோன்பு துல்ஹஜ் பிறை 9 என்றால் நீங்கள் அந்த துல்ஹஜ் பிறை 9 தான் அந்த நோன்பை வைக்க முடியுமே தவிர, நோயின் காரணத்தினால் அன்னைக்கு நோய் வாய்ப்பட்டீங்க, நோன்பு வைக்க முடியலை, அந்த நோன்பை வேறு நாளில் நீங்கள் வைக்க இயலாது. அதே போல் முஹர்ரம் மாதத்தினுடைய 9, 10 ஆஷூராவுடைய நோன்பு, ஆஷூராவுடைய நோன்பு நோக்கக்கூடிய அந்த தினத்தில் உங்களுக்கு நோய் ஏற்பட்டு விட்டது, பயணத்தில் இருக்கிறீங்க, நோன்பு வைக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த நோன்புகளை வேறு நாட்களில் கணக்கிட்டு வைத்துக் கொள்வதற்கு மார்க்கம் நமக்கு வழிகாட்டலை, வைக்க முடியாது.
ஏன் வைக்க முடியும்? இது மாதிரி தான் அனைத்தும் சுன்னத்தான நோன்புகள் அனைத்துமே ஒவ்வொரு ஒரு நாளை சொல்லி இந்த நாளில் இந்த நோன்பு வைங்க என்று நமக்கு சொல்ல, அந்த நாளில் நமக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுதுதான் நம்ம வைக்க முடியுமே தவிர அந்த நாள் நமக்கு மிஸ் ஆயிருச்சு, அந்த நாளில் நோன்பு வைக்க முடியலைன்னு சொன்னால் அது வேறு நாளில் வைக்கக்கூடிய வழிமுறை சுன்னத்தான நோன்புகளுக்கு கிடையாது. அப்படி ஒரு அனுமதி அல்லாஹ் நமக்கு தரல. ஏன்னு சொன்னால் கடமைக்கும் சுன்னத்துக்கும் அதுதான் வித்தியாசம். ரமலான் மாதத்தினுடைய நோன்புக்கு அல்லாஹ் நமக்கு வேறுன்னு சொல்வதற்குரிய காரணமே என்னன்னா அது கடமை. கடமைங்கும் போது அது கடன், அல்லாஹ்வுக்கு நம்ம செலுத்தக்கூடிய கடன் என்று ஆகிவிடும். கடன் நம்ம அல்லாஹ்வுக்கு கடன் கொடுத்தாகணும். இப்போ ரமலான்ல அந்த மாதம் 30 நாள் வந்திருக்கிறது, 30 நோன்பு அவர் வைக்கணும்னு அர்த்தம். 29 நாள் வந்திருக்கிறது, 29 நோன்பு அவருக்கு கடமை, கண்டிப்பாக வைத்தாக வேண்டும். அப்போ அவர் அந்த நாளில் நோய் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நோயின் காரணத்தினால்தான் நோன்பு தள்ளி போகிறதே ஒழிய வேறு நாளில் வைக்க வேண்டிய ஒரு அவசியம் அவருக்கு இருக்கிறது. அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடனை அவர் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறார். அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்லிடுறான், இது கடமை, நீ மிஸ் பண்ணிட்டீங்க, வேறு நாளில் வைங்க என்று சொல்லி விடுகிறான். அப்போ கடமையான நோன்புகளுக்குத்தான், கடமையான நோன்பாக இருக்கிற ரமலான் மாத நோன்புக்குத்தான் அப்படி ஒரு சட்டம் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறதே ஒழிய ஏனைய சுன்னத்தான நோன்புகளுக்கு, நாம விரும்பி வைக்கிற உபரியான நோன்புகளுக்கு அந்த வழிமுறை சொல்லித்தரப்படவில்லை. எதற்கு அல்லாஹ் ரசூல் அப்படியான வழிமுறையை சொல்லித்தரலையோ அதை நம்ம செய்ய இயலாது. எதற்கு அல்லாஹ் அந்த வழிமுறையை நமக்கு சொல்லி தரத்துக்கு தான் நம்ம செய்யணும். இப்போ பாருங்க, நீங்கள் இதே மாதிரி வேற ஒன்றில் கூட நீங்கள் பார்க்கலாம். எப்படி பெண்களுக்கு வந்து மாதவிலக்கு ஏற்படுகிறது, அப்போ அவங்க அந்த நாட்களில் ரமலான் மாத நோன்பு வைக்க இயலாது. நோன்பை வந்து அவங்க வேறு நாளில் தூய்மையானதற்கு பிறகு ரமலான்லாம் எத்தனை நோன்பு அவங்க மிஸ் பண்ணாங்களோ, தவற விட்டார்களோ, அந்த நோன்பை அவங்க திரும்ப கலா நிறைவேற்ற வேண்டும். ஆனால் தொழுகையை கலா செய்யுமாறு உத்தரவு இருக்குதா நமக்கு? கிடையாது. இப்போ அந்த நாளில் அவங்க தொழவும் முடியாது தானே. ஒரு 4 நாள் அவங்க தொழாமல் இருப்பாங்க, 3 நாள் தொழாமல் இருப்பாங்க. நோன்பை கலா செய்ய வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் தொழுகையும் கடமை தான். நோன்பு கடமை என்பதை போல தொழுகையும் கடமை தான். ஆனால் தொழுகையை கலா செய்யும்படி மார்க்கம் சொல்லலை, கலா செய்ய முடியாது. நான் அந்த நாளில் 3 நாள் எனக்கு மாதவிலக்கு ஏற்பட்டு விட்டது, அதனால நான் தொழ முடியாமல் போனேன், 3 நோன்பை மிஸ் பண்ணிட்டேன், 5 5 5 15 தொழுகையை நான் விட்டுட்டேன், அப்போ 3 நோன்பை நான் கலா பண்ணுறேன், 15 வக்து தொழுகையை நான் திரும்பி தொழுகிறேன்னு சொல்ல இயலாது. நோன்பைத்தான் கலா பண்ணணும், தொழுகையை கலா பண்ண முடியாது, திரும்பி நிறைவேற்ற முடியாது. அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் சொல்லி தந்திருக்கிறார்கள். அது குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்தில் கேள்வி எழுப்பும் பொழுது ரசூலுல்லாஹ் எங்களுக்கு இப்படித்தான் உத்தரவிட்டாங்க, நோன்பை கலா செய்யும்படியும் தொழுகையை கலா செய்யக்கூடாது என்றும் நாங்கள் உத்தரவிடப்பட்டோம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லிடுறாங்க. காரணம் என்ன, தொழுகைங்கிறது நேரம் குறிக்கப்பட்ட கடமையா போயிருது. இன்ன சலாத்தை கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, அது அந்தந்த நேரத்தில் நிறைவேற்ற வேண்டிய தொழுகை. அந்த நேரம் முடிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அர்த்தம். அப்ப இப்படியான ஒரு அம்சத்தில் ஒரு வித்தியாசமான முறையில் தான் மார்க்கத்தினுடைய சட்டங்கள் நமக்கு அல்லாஹ்வால் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. கடமையான நோன்பைத்தான் அந்த நாளில் உரிய காரணத்தால் நாம் நோன்பை தவற விடுவோமேயானால் வேறு நாட்களில் வைத்துக்கொள்ள மார்க்கம் அனுமதி வழங்குகிறது. சுன்னத்தான நோன்புகளுக்கு அந்த அனுமதி இல்லை. நாம விரும்பி நோன்பு நோக்கக்கூடிய உபரியான நோன்புகளுக்கும் அந்த அனுமதி இல்லை. ஏன்னா அல்லாஹ் அதை கொஸ்டின் பண்ண மாட்டான். அது அரஃபாங்கிறது இன்னொரு நாளில் திரும்பி வராது.
முஹர்ரம் 9, 10ங்கிறது அந்த 9, 10 தான். இப்போ 9, 10லேயே இப்போ ஒருத்தர் 9ஆம் நாள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாரு, ஒரு நோன்பு வச்சுட்டார். 10ஆம் நாள் இருக்குல்ல, அன்னைக்கு அவருக்கு முடியலை, ஒரு நோன்பு மிஸ் பண்ணிட்டாருன்னா மிஸ் பண்ணது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அல்லாஹ் நமக்கு அந்த வாய்ப்பை தான் தந்திருக்கிறான், இன்னொரு வாய்ப்பை தரலை. அதுக்காக வேண்டி அல்லாஹ் நம்மளை குற்றம் பிடிக்கவும் மாட்டான். நமக்கு நம்முடைய எண்ணத்திற்கு அல்லாஹ் கூலி வழங்கி விடுவான். சுன்னத்தான வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரை நம்முடைய எண்ணத்திற்கு அதன் மீது நாம் எந்த அளவுக்கு ஆர்வம் கொண்டிருக்கிறோமோ, எந்த அளவுக்கு அதை நிறைவேற்ற ஆர்வம் கொள்றோமோ, அதுக்கேற்ற மாதிரி அல்லாஹ் நமக்கு நன்மையை தருவான். நிறைவேற்றாவிட்டாலும் நன்மையை தந்துடலாம். திருப்பி நிறைவேற்ற முடியாது, வேறு நாளில் நிறைவேற்ற முடியாது. ஆனால் அதுக்குரிய நன்மையை நம்ம அதன்பால் ஆர்வம் உள்ளவங்களா இருந்தால் நன்மையை தந்துடுவான். இப்போ தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு உள்ளூரில் இருக்கும் பொழுது முன்பின் சுன்னத்தான தொழுகைகளை எல்லாம் சரியாக நிறைவேற்றி வருகிறார். பயணத்தில் இருக்கும் பொழுது அந்த முன்பின் சுன்னத்தான தொழுகை அவரால் நிறைவேற்ற முடியலை. இப்படி இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் உள்ளூரில் இருக்கும்போது எந்த அளவுக்கு முன்பின் சுன்னத்தான தொழுகைகளை எல்லாம் நிறைவேற்றுவாரோ அதே நன்மை அல்லாஹ் அவர் கொடுத்துருவான். சிரமத்தினால் அவர் நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டார், அல்லாஹ் அந்த நன்மையை கொடுத்துருவாங்கிறாங்க. அப்ப எண்ணத்துக்கு கூலி இருக்கிறது என்கிற அடிப்படையில் அவருக்கு நன்மை கிடைக்கும். கடமையான நோன்புகளை தவிர வேறு ஏனைய நோன்புகளை கலா செய்ய இயலாது, வேற ஒரு நாளில் வைக்க முடியாது. அதை நம்ம விளங்கிக்கணும்.